எல்லாருக்கும் நமஸ்காரம் நாம இந்த வீடியோல எப்படி சிம்பிளா சத்யநாராயண பூஜை பண்ணலாம்னு பார்க்க போறோம் இதை பொதுவாக பௌர்ணமி தினங்களில் கோதூளி வேளம்பா அதாவது சாயந்தர நேரம் ஆனிரைகள்லாம் வீட்டுக்கு ஓட்டின்ட்டு வருவா பத்தேலா அந்த தான் இந்த பூஜையை பண்றது ரொம்ப விசேஷம் முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க மங்கள அக்ஷத பஞ்சாத்திர பாத்திரத்துல ஜலம் உத்தர்ணி உதிரி புஷ்பங்கள் படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள் மணி ஒரு சின்ன பாத்திரம் ஒரு சொம்புல ஜலம் வச்சுண்டு அத நாலா பக்கமும் சந்தன குங்குமம் பூ மாவிளைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு இப்போ அர்க்கியம் சமர்ப்பயாமி ஆச்சமணியம் சமர்ப்பயாமி பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் உத்தர்நீல ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்க்கணும் அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துல எல்லாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதைய சேர்த்துருங்கோ இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு புஷ்பம் சாத்துங்கோ கையில புஷ்பாட்சதைகளை வச்சுட்டு சுக்லாம்பரதரம் குட்டிக்கோங்கோ பரதரம் விஷ்ணு சசி வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத தியாய சர்வ விஜ்னோபசாந்தையே இப்போ வலது தொடை மேலே கையை வச்சுக்கோங்கோ மமோ பாத்த சமஸ்துரிதாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் கரிஷ்யமானசிய கர்மனகா நிர்விக்னேன பரிசமாப்தியர்த்தம் ஆதோ விஷ் விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ ఇపో పుష్ప ఇప్పుతాళార్చన పన్న ఆరంభింగో ఓం సుముఖాయనమ ఓం ఏకదందాయనమ ఓం కపిలాయనమం గజ కర్ణకాయనమ ఓం లంబోదరాయనమ ఓం వికటాయనమ ఓం విఘ్నరాజాయనమ ఓం వినాయకాయనమ ఓం ధూమకేదవే నమ ఓం గణాధ్యక్షాయన ఓం బాళచంద్రాయన ఓం గజానయనమ ఓం వక్రతుండాయనమ ఓం సూర్పకర్ణాయనమ ஓம் ஹேரம்பாய நம ஓம் ஸ்கந்தபூர்வாய நம ஓம் ஸ்ரீ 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 மகாகணபதே நம நாணாவித பத்திரபரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி இப்ப மணி அடிச்சுண்ட நைவேத்தியம் பண்ணுங்கோ தாம்பூலம் கதலீ பழம் நிவேதையானந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இப்ப மணி அடிச்சிண்டே கற்பூரஹார்த்தி காட்டுங்கோ ராஜாதிராஜா பிரசா நமோ வய வை வாயே சமே காங்க மகா மகியம் காமேஸ்வரோ வை ஸ்ரவோ ததாது குபேராய வைஷ்வாய மகாராஜா நம கர்ப்பூரீராஞ்சனம் தரிசைய कर्पूरनीराञ्चन माचमणीयम समर्पयामि इप्पो पुष्प अक्षதே ಕೈಲೆ எடுத்துಕೊங்கோ ಶುಕ್ಲам ಬರದ್ರಂ ಕುಟ್ಟಿಕೊங்கோ ಸಂಕಲ್ಪಂ பண்ணಿಕೋಣ ಶುಕ್ಲಂ ಬರದ್ರಂ ವಿಷ್ಣುಂ ಸಶಿವರ್ಣಂ ಚತುರ್భుಜಂ ಪ್ರಸನ್ನವದನಂ ಧ್ಯಾಯೇ ಸರ್ವ ವಿಘ್ನೋಪಶಾಂತಯೇ মমೋಪಾತ ಸಮಸ್ತ ಧುರಿತ ಕ್ಷಯ್ dvara ಶ್ರೀ ಪರಮೇಶ್ವರ ಪ್ರೀತ್ಯರ್ಥಂ शुभेशोभे मुहूर्ते द्वितीय आद्यब्रह्मण कल्पे वैवस्वत वस्वतम अष्टाशीत में कलियुगे प्रथमे पाते जबूदीपे भारतवर्षे भरतखंडे मेरोहो दक्षिणे पार्श्वे सहाप्ते अस्म वर्धमाने व्यावहारिके प्रभवादि ष्टि संवत्सराणां मध्ये विश्वावसुनामसंवत्सरे दक्षिणायणे हेमन्तऋतौ धनुर्मासे पौर्णम्यां शुभतिथौ भृगुवासर मृगशीर्षनक्षत्रयुक्तायां शुभयोगशुभकरण एवङ्गुणविशेषणविशिष्टायाम् अस्यां शुभदिधौ मम सहकुटुम्बस्य क्षेमस्थैर्यवीर्यविजय आयुरारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं समस्तमङ्गलावाप्त्यर्थं समस्तदुरितोपशान्त्यर्थं पुत्र पौत्र दौहित्राणाम् अभिवृद्ध्यर्थं चिन्तितमनोरथावाप्त्यर्थं மனோ வாஞ்சாபல சித்தியர்த்தம் ஸ்ரீ சத்தியநாராயண மூர்த்தி முத்திஷ ஸ்ரீ சத்தியநாராயண பிரீத்தியர்த்தம் கரிஷே ஒரு உதர்ணி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ புஷ்பதை கையில் எடுத்துட்டு பிள்ளையார நன்னா வேண்டிக்கோங்கோ வக்ர துண்ட மகா சூரிய கோட்டி சமப்பிரப நிர்வினம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வத புஷ்ப அக்ஷதையை சேர்த்திருங்கோ அங்கேருந்து ரெண்டு அக்ஷதையை எடுத்து தலையில் போட்டுக்கோங்கோ கணபதி பிரசாதம் சிரசா கிருஹ்ணாமி இப்போ வடக்கால நகத்தி வச்சுடுங்கோ விக்னேஸ்வரம் எதாஸ்தானம் பிரதிஷ்டாமி இப்ப அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற கலசத்தை வளர்ந்து கையாள மூடிக்கோங்கோ களச்சே விஷ்ணு கண்டே ருதிரா சமா் மூழே ததிரஸ் ப்ரம மத்தியே குக்ஷௌ தூசாக சர்வே சப்தத் தீபாவசுந்தரா அத்துர்வேத சாம வேதோபதர் சர்வே கலசாம்பு சித்த ஆயாந்து சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் குரு அப்படின்னு மணி அடிச்சுண்டே அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் புரோக்ஷம் பண்ணிக்கோங்கோ இப்போது மணியில் சந்தன குங்குமம் இட்டு மணி அடிச்சுட்டே சொல்லுங்க

ఇప్పు శ్రీ సత్యనారాయణ సత్యనారాయణస్వామినే నమ ఆచరం సమర్పయామీ అప్పుడు పుష్పాక్షదే సేత్రుంగో శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ఆర్క్యం సమర్పయామి ఉద్దర్ని జలతో ఉడుంగో శ్రీ స్వామినే నమ పాద్యం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ్మ ఆచరణీయం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ్మ స్నానానంతరం ఆచరణీయం సమర్పయామి ஸ்ரீ சத்தியநாராயணஸ்வரயுகம் அக்ஷதான் சமர்ப்பயாமி ஸ்ரீ சத்தியாராயணஸ்வ்னோபீதம் அக்ஷதான் சமர்ப்பயாமி ஸ்ரீ சத்யநாராயணஸ்வமனை நம சந்தனம் சமர்ப்பயாமி ஸ்ரீ சத்யநாராயணஸ்வமனை நம புஷ்பாணி சமர்ப்பயாமி இப்போ புஷ்பத்தெல்லாம் கையில் எடுத்துண்டு ஓம் நாராயணாய நம पाद पूजयामि ओम शेष साईने नम उपौ पूजयामी ओम कालस्वू नम जंगे पूजयामि ओम विश्व नम झानुनी पूजयामी ओं जगन्नाताय नम कुमूजया ओं कमलनाभाय नम नाभं पूजयामी ओं जगत्कुक्ष नम कुी पूजयामी ओम लक्ष्मी विलसत वक्षसे नम वस्थल पूजयाम ओम हस्ताय नम हता पूजयामी ओम चतुर्बा नम बाहूं पूजयामी ओम श्रीकंठाय नम कंठम ओम ओं चंद्रमुखा नम ओम सत्यवासे नम व्रम पूजयामी ओम शीशाय नम नासी पूजयामी ओम रवींदुलोचनाय नम नेत्रे पूजयाम ओम दिक्श्रोत्राय नम श्रोत्रे पूजयाम ओम सर्वव्या नम शि पूजिया ओम श्री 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 सत्यनायणस्वामे नम सवाण्यंगा पूजयामी अभीपताल अर्चना पड़ुंगो इला अर्चना पड़ुंगो ओम श्री कृष्णाय नम ओम कमलाय नम ओम वासुदेवाय नम ओम सनातनाय नम ओम वसुदेवात्मजाय नम ඔම් පුුණ්‍යා එනමහා ඔම් ලීලා මානුෂ විග්‍රහයනමහා ඕම් ශ්‍රීවත්ස ගෞස්තුප දරායනමහා ඔම් යශෝදා වත්සලායනමහා ඔම් හැරයේනමහා ඔම් චතුර් බුජාත චක්‍රාසි ගදා සංගාත් යුතා යුදායනමහා ඕම් දේවකීනදනායනමහා ඔම් ශ්‍රීෂායනමහා උම් නන්ද ගෝප ප්‍රියාත්ම ජායනමහා ඔම් යමුණවේහ සම්හාරීනේනමහා ओम फलपत्र प्रियानुजाय नम ओम भूतना जीवित हराय नम शकटासुर शकटासुरभनाय नम ओम नंद नंदिते नम ओम सचिदाननंद विग्रहाय नम ओम नवनीत विलिप्तांगाय नम ओम नवनीत नटाय नम ओम अणकाय नम ओम नवनीत नवाहाराय नम ओम मुसुकुंद प्रसादकाय नम ఓం సహస్రేషాయ నమ ఓం త్రిభంగినే నమ ఓం లలితృతయే నమ ఓం శుకవాగమృతీ నమ ఓం గోవిందాయ నమ ఓం యోగీనాం పతయే నమ ఓం వత్సవాటచరాయ వత్సవాటరాయన ఓం అనందాయ నమ ఓం దేణుకాసురజనాయ నమ ఓం త్రిణీకృతావర్తయ నమ ఓం యమలాార్జున భంజనాయ నమ ఓం ఉత్ళదాళభేత్రే నమ ओं तमाश्यामलाकृत नम ओं गोपगोपीश्वराय नमः, ओम योगिना योगिने नमः, ओम कोटि सूर्य समप्रभाय नमः, ओम इलापते नमः, ओम परस्म ज्योतिषे नमः ओम यादवेन्द्राय नम ओं यदूदय नमः, ओम वनमा नमः, ओम पीतवाससे नमः, ओम पारिजातपहराकाय नम ओं गोवर्धनाचलोद नमः ఓం గోపాలాయ నమ ఓం సర్వపాలకాయ నమ ఓం అజాయ నమ ఓం నిరంజనాయ నమ ఓం కామజనకాయ నమ ఓం కంచలోచనాయ నమ ఓం మధుప్ే నమ మథురా నాదాయ నమ ఓం ద్వారకా నాయకాయ నమ ఓం బలినే నమ ఓం బృందావన బృందావనసారి నమ ఓం తులసీధామభూషణాయ నమ ఓం శ్యమందక మణేర్హర్త ఓం నరనారాయణాత్మకాయ నమ ओं गुब्जा कृष्णाबरदराय नम ओम मायिने नम ओम परम पुरुषाय नम ओम मुष्टिकासुर चाणूर युद्ध विशारदाय नम ओम संसार वैरिणे नम ओम कंसारये नम ओम मुरारे नम ओम नरकाय नम अनादि ब्रह्मचारिणे नम ओम कृष्णा व्यसनकर्षकाय नम ओं शिरश्रेत्रे नम ओं दुर्योधनकुलांदकाय नम ओं विदुरक्रूर वरदाय नम ओं विश्व प्रदर्शकाय नम ओं सत्यवासे नम ओं सत्यसंगय नम भामारय नम ओं जयने नम ओं सुभद्रापूर्वजा नम ओं विष्णवे नम ओं भीष्मुक्तिदकाय नम ओं जगद्गु नम ओं जगन्नाथाय नम ओं वेणुनाद विशारदाय नम ओं वृषभासुर विध्वंसीने नम ओं बासुर बलांदकाय नम ओं युधिष्ठि प्रतिष्ठा नम ओं पर्ी पर्वतंसकाय नम ओं पार्थसारदे नम ओं अव्यक्ताय नम ओं गीतामृतमहोतद नम ओं कालीयमाणिक्यरंजित्रीपदाबुजा नम ओं दामोदराय नम ओं यज्ञभोक् नम ओम धानवेन्द्र विनाशकाय नम ओम नारायणाय नम ओं पर्रह्मणे नम ओं पन्नकाशनवाहनाय नम ओं जलक्रीड़ा सामसक्तोपीवस्त्रापहराकाय नम ओं पुण्यश्लोकाय नम ओं तीर्थपदय नम ओम वेदवेद्याय नम ओम दयानिद नम ओम सर्वूतात्मकाय नम ग्रह रूपिणे नम ओं परात्पराय नम ఓం శ్రీ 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 సత్యనారాయణ సత్యనారాయణస్వామినే నమ పత్ర పరిమళ పుష్పాణి సమర్పయామి ఇపో మణి అడ్చింటే ధూపహారతి కాటుో శ్రీ సత్యనారాయణ సత్యనారాయణస్వామినే నమ ధూపమాగ్రాభయా ధూపానంతరమాచియం సమర్పయామి దీపం కాటుో శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ దీపం దర్శయామి தீபானந்திரமாச்சமணியம் சமர்ப்பையாமி இப்போ ஒரு உத்தர்நீல ஜலத்தை எடுத்து தரையில விடுங்கோ அன்னம் முதலான எல்லா நேவேத்தியத்தையும் கொண்டு வந்து வைங்கோ கையில் உத்தர்நீல ஜலத்தை எடுத்துண்டு அமிர்தோபஸ்தர நமசி அமிர்தோபஸ்தர நமசி அமிர்தோபஸ்தர நமசி அப்படின்னு சுவாமிக்கு காட்டுங்கோ ஓம் பிராணாயஸ்வாஹ ஓம் அபானாயஸ்வாஹ ஓம் உதானாயஸ்வாஹ ஓம் வியாணாயஸ்வாஹ ஓம் சமானாயஸ்வாஹ ஓம் பிரம்மனேஸ்வாஹ அபடின நேவேத்தியம் பண்ணுங்கோ நேவேத்யானந்த்ரம் ஆசமணியம் சமர்ப்பயாமி சர்வ பாப ஹரம் திவ்யம் காங்கே யம் निर्मளம் ஜலம் மயா ध्வாசமனம் ததம் गृஹ்யதாம் புருஷோத்தம அபடின சொல்லி புத்தர் நீல ஜலத்தை எடுத்து விடுங்கோ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி நே நமகா போஜனானந்திரமாணியம் சமர்ப்பய்யாமி தாம்பூலம் கதலி பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி நமக தாம்பூலம் கதலீ பழம் நிவேதையாமி நைவேத்தியானந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இப்ப புஷ்பாட்சதே கையில எடுத்துக்கோங்கோ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமக త్రం అక్షదా సమర్పయామరం అక్షదాం వీజయామి అని కర్పూర ఇర్పూరనీరాంజనం కాటను చతుర్వర్తి సమాయుక్తం కృతేన చ సుపూరిత నీరాజన సంతుష్టో భవద్షగత్పతి శ్రీ సత్యనారాయణ సత్యనారాయణస్వామినే నమ కర్పూరనీరాజనం దర్శయామి சமர்ப்பயாமி கையில புஷ்பத்தை எடுத்துக்கோங்கோ அந்த கற்பூரத்தை சுத்துங்கோ ரக்ஷாந்தாரயாமி அப்படின்னு சாமிட்ட சேர்த்துருங்கோ இப்போ பிரதட்சணம் பண்ணணும் யானி காணிச்ச பாப்பானி ஜென்மாந்திர கிருதானிச்ச தானி தானி வினஷந்தி பிரதக்ஷண பதே பதே ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி மகா பிரதக்ஷண நமஸ்காரான் சமர்ப்பயாமி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்கோ இப்ப புஷ்பத்தை கையில் எடுத்துக்கோங்கோ பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ உங்களுக்கு என்ன இஷ்டமோ அத பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ என் மயா பக்தி யுக்தேன பத்திரம் புஷ்பம் பலம் ஜலம் நிவேதிதம் ச நைவேத்தியம் தத் கிருஹானுகம்பையா மந்திரஹீனம் கிரியாஹீனம் भक्तिहीनं झणार्दन यत्पूजितं मया देव परिपूर्णं तदस्तु ते अमोघं पुण्डरीकाक्षं नृसिंहं दैत्यसूदनं ऋषिकेशं जगन्नाथं वागीशं वरदायकं गुणत्रयं गुणातीतं गोविन्दं गरुडध्वजं झणार्दनं झणातीतं जानकी हरिं प्रणमामि सदा भक्त्या नारायणमदपरम् దుర్గమే విషమే ఘోరే శత్రుభి పరిపీడితే నిస్తారయస్వ సర్వేషు తదానిష్టభయూ నామాేతీర్తప్సి బలమాప్యా సత్యనారాయణ దేవం వందే అహం కామదం ప్రభు లీలయా విదం విశ్వం ఏ తస్మై నమో నమ అని పుష్పత భక్తియోడు అవర్ పోటురుంగో సమర్పణం పన్నిడుంగో அனையா பூஜையா ஸ்ரீ சத்யநாராயண பிரியதாம் நாமா அப்படின்னு சொல்லி ஜலத்தால கீழே கோடு போட்டுருங்கோ